புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள அஞ்சுபுளிப்பட்டியை சேர்ந்தவர்தான் ராமன். இவருடைய மகன்தான் அடைக்கப்பன், வயது 24. கோவையில் வேலை பார்த்து வந்த இவர் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக சொந்த ஊர் வந்திருந்தார். இந்நிலையில்தான் நேற்று காலை பொன்னமராவதி அருகே அரியாண்டி கண்மாய் கரையில் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் உடல்களில் ஆங்காங்கே கத்திக்குத்து காயங்களுடன் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். பொன்னமராவதி போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இது தொடர்பாக இதே ஊரைச் சேர்ந்த காத்தான் வயது 61, அவருடைய மகனான கதிரவன் வயது 24 ஆகியோரை நேற்றிரவு போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். விசாரணையில் சில மாதங்களுக்கு முன்பு அடைக்கப்பன் காத்தானின் மகளிடம் தன்னை காதலிக்குமாறு தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காத்தானும் அவருடைய மகனான கதிரவனும் கண்டித்திருந்தனர். ஆனாலும் அவர் தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இதனால் தந்தை மகன் சேர்ந்து அடைக்கப்பனை கழுத்தை அறுத்தும் கத்தியால் குத்தியும் கொலை செய்தது தெரியவந்துள்ளது. தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். பின்னர் இருவரையும் பொன்னமராவதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புதுக்கோட்டை சிறையிலும் அடைத்துள்ளனர்.